My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதாவது இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து நம்ம வந்து கை இன்னும் ரெடி பண்ணல. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைனிங் துணியில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். இது கட் பண்ணும்போது நம்ம என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது இந்த பார்ட்ரு சேரீக்கெலாம் வச்சு நம்ம வந்து கை வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் நினச்சி நான் வந்து இதை வந்து கட் பண்ணிட்டேன். ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 1/4 இன்ச்சு தான் வந்து இது வந்து மடிக்க முடியும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளைன் ப்ளவுஸாக போனதுனால கை வந்து மடித்து எம்மிங் பண்ணுற மாதிரி மெத்தடில் வந்து நம்ம வந்து இதை வந்து மாற்றணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து உள்ளே ஜாயிண்ட் கொடுக்கும்போது அந்த ஜாயிண்ட் வந்து ப்ளைன் ப்ளவுஸ் அப்படின்றதுனால மேல் பக்கம் அயன் பண்ணாங்கன்னா அதில் கோடு வந்து அப்படியே வந்து நமக்கு வந்து விழும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கையும் வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எம்மிங் பண்ணுற மாதிரி மெத்தடில் வந்து இந்த ஸ்லீவ் வந்து நம்ம வந்து மாற்றணும். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸு. இப்போது இந்த கையினுடைய லென்த் வந்து நம்ம வந்து அளந்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு. அதாவது இந்த பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கும் இந்த பக்கம் மடிக்கிற அளவுக்கு தான் இங்கே இது மடித்து எம்மிங் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துணி வந்து எக்ஸ்ட்ரா வந்து விடலை. ஆனால் நம்ம வந்து ப்ளவுஸ் துணியில் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேல் பக்கம் ஒரு 1.5 இன்ச்சுக்கு ப்ளவுஸ் கிளாத் மட்டும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை நம்ம மடித்து எம்மிங் பண்ணுற மெத்தடில் நம்ம வந்து தைக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மடித்து எம்மிங்கும் பண்ண போகிறதில்ல, தையலே வந்து போட போகிறோம். தையல் போட்டு மேல் பக்கம் பார்க்குறதுக்கு எம்மிங் பண்ண மாதிரி நமக்கு வந்து கை வந்து தெரியும். ஃபஸ்ட்டு இதில் 2 ஸ்லீவ் இருக்குது, ஒன்று எடுத்துக்கலாம். மேல் பக்கம் இந்த கேப் எல்லாம் ஒரே அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். கீழ் பக்கம் கடைசி வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போது இதை நம்ம வந்து பிசுறு இல்லாமல் மடித்து தான் நம்ம வந்து இப்படி மடிக்க போகிறோம். இப்படி நம்ம மடித்து வச்சுங்கனாவே நமக்கு மேல் பக்கம் பார்த்திங்கன்னா மடித்து எம்மிங் பண்ண மாதிரி தான் நமக்கு வந்து வரும். இப்போ மடித்து தையல் போடுறதுக்கு முன்னே நாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீழே வந்து இறங்கி வருது அப்படின்றத இப்படி மடித்து வச்சு நாம் பார்க்கணும். கரெக்டாக இந்த கையினுடைய அளவுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இந்த மார்க் எங்கே இருக்குதோ அதே அளவுக்கு நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு ஒன்று போட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். சும்மா தோராயமாக போட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோடு போட்டோம். இதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்லீவ்லையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது தட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த மார்க் இதில் வந்து நமக்கு வந்து வந்துடும். இப்போது இந்த மேல் பக்கம் நேராக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்து வந்து கட் பண்ணிக்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சிக்கலாம்.
கரெக்டாக அந்த மார்க் பண்ணதுக்கு ஓரமே மடித்து வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடணும். இப்போ தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டு இல்லாமல் வச்சு நம்ம வந்து தையல் போடணும். கொஞ்சம் மேலேயும் கீழே இறக்கி வச்சோங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுருக்கம் வந்துடும். சுருக்கம் வராமல் ஒரே அளவுக்கு நம்ம வந்து வச்சு தையல் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உள்பக்கம் நமக்கு இந்த பீஸ் வந்து தனியாக இருக்கும். இப்போ இந்த பீஸை வந்து நம்ம வந்து இப்படியே வந்து தனியாக வந்து விடக்கூடாது. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தையல் போட்டு நம்ம ப்ளவுஸ் துணியிலே வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இது அப்படியே வந்து நம்ம வந்து மேல் பக்கம் மடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கை வந்து உள் பக்கம் மடித்து எம்மிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வச்சு நம்ம வந்து தையல் போட்டோம். இந்த தையல் ஓரமாக போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நூல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் விட்டுட்டு நம்ம வந்து மடிக்கிற மாதிரி வரும். ஏன்னா நமக்கு துணி வந்து எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து துணி விட்டுட்டு நம்ம வந்து மடிக்கணும். இல்லை ஒரு 1/4 இன்ச்சு மேலே எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கூட நம்ம வந்து மடிக்கலாம். துணி வந்து கீழே எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னும் துணி இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி வச்சு தையல் போட்டு துணி வந்து எக்ஸ்ட்ரா விட்டு இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அந்த தையல் உள்ளே வர்ற மாதிரி கூட நோத்தி வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக தான் வைக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், சார் இவ்வளோ வாரம் தையல் போட்டிருக்கீங்களே, நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது மேல் பக்கம் தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய லைனிங் துணி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தண்ணியில் போட போட வந்து பார்த்தீங்கன்னா சிங்க் ஆகும். நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கினாலும் நமக்கு வந்து உள்ளே வந்து சிங்க் ஆகும். அப்படி சிங்க் ஆகும்போது இந்த தையல் வந்து உள் பக்கமாக இறங்கி போகுமோ ஒழிய மேல் பக்கமாக ஏறி வரவே வராது. அதாவது மேலே இருக்கக்கூடிய கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத்தாக இருந்து மேலே சிங்க் ஆனாலாவோ இல்லை அயன் பண்ணும்போது மேலே ஏதாவது துணி வந்து சிங்க் ஆனாலோ மட்டும்தான் இந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேல் பக்கம் தெரியும். இல்லைனா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து மடித்து எம்மிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி தான் நமக்கு வந்து இருக்கும். இப்போது உள் பக்கம் கிளாத் எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு நம்ம வந்து மேல் பக்கம் அப்படியே மடித்து வந்து விட்டுட்டு கீழ் பக்கம் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம்.
ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணும்போது பார்டர் சேரீக்கு வர மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ் வந்து தெரியாமல் கட் பண்ணிட்டா கூட இந்த மாதிரி நம்ம வந்து உள்பக்கம் ப்ளவுஸ் துணியில் எக்ஸ்ட்ரா விட்டு மடித்து நம்ம வந்து தையல் வந்து போட்டு கை வந்து ஃபினிஷிங் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எம்மிங் பண்ணால் மேல் பக்கம் எப்படி இருக்குமோ ப்ளவுஸு அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. உள் பக்கம் பார்த்தீங்கன்னா தையல் போட்டுங்கிறதுனால உள்ள இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா துணியும் நமக்கு நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணி காட்டுறேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல இந்த ஸ்லீவ் வந்து பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து நாம் தைச்சது தான். இந்த ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். எங்கேயுமே வந்து ஸ்லீவ்லேயும் சரி ப்ளவுஸ் துணிலையும் சரி எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரவா கூட சுருக்குமே இருக்காது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா அழகாக வந்திருக்கும். ரெண்டு கையும் பாருங்கள், ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து சுருக்கம் கிடையாது. இந்த மாதிரி வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ பிகினர்ஸாக இருந்தால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணவே தெரியறதில்ல. அதாவது எப்பயுமே ப்ளவுஸ் துணியில் வந்து பார்த்தீங்கன்னா இதை இழுத்து பிடிக்கணும். உள் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை ஆமோல் ரவுண்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து பிடிச்சி தைக்கணும். இந்த கையை லூஸ் விட்டு தைக்கணும். இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நேராகணும். பாருங்கள், இந்த ரவுண்டு வந்து இப்படி நேர் பண்ணி நேர் பண்ணி தைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு அழகாக ரவுண்டாக வந்து வரும். நான் வந்து தைச்சி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சைடில் நமக்கு 1.5 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து ஏற்கனவே நான் வந்து போட்டிருக்கிறேன். சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் வந்து தையல் வந்து போட்டுட்டேன். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்கிறேன் ஒரு அரை இன்ச்சுக்கு. இப்போ அதே 1.5 இன்ச்சு வந்து நம்ம இங்கேயும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இந்த தையல் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கும் கரெக்டாக நமக்கு வந்து வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை ஆமோல் ரவுண்டு பாருங்கள், ரெண்டும் வைக்கும்போது ஒரே அளவுக்கு வருது. ஒரு நூல் கூட மிச்சமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக நமக்கு வந்து வருது. மார்க்கும் பாருங்கள் கரெக்டாக ஒரே நேராக வரும். அதே மாதிரி இந்த கவர் தட்டு எடுக்கிறது ப்ளவுஸோட முன் பக்கம் வரணும். அதாவது இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறது இந்த மூணாவது டாட் எங்கே பிடிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வரணும். அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து தைக்கணும். இப்போ நான் வந்து கை வந்து ஜாயின் பண்ணி காட்டுறேன். இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இந்த மேல் சைடு மட்டும் இந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சுக்கு, இந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சு அல்லது ஒரு 3.5 இன்ச்சுக்கு கையினுடைய சைஸ் பொறுத்து 3 3.5 வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் லூஸ் கொடுக்கணும். இங்கே லூஸ் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் கொடுக்கணும். லூஸ் கொடுக்கணும்னாலும் நிறைய கொடுக்கக்கூடாது. எப்படி கொடுக்குறேன் அப்படின்றத பாருங்கள். அதாவது பிகினர்ஸுக்காக நான் வந்து இதை வந்து சொல்லிக் கொடுக்குறேன். நானாக இருந்தால் ப்ளவுஸை வந்து அப்படியே வந்து வச்சு தையல் வந்து போடுவேன்.
இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி வந்து லூஸ் கொடுத்து தைக்க தெரியல அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மார்க்குலேயே நான் வந்து தையல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லேசாக வந்து இந்த கிளாத்தை வந்து உள்பக்கமாக அழுத்தி பிடிக்கணும். அதாவது நம்ம தையல் போடும்போது துணி வந்து வெளியே போகக்கூடாது. இந்த நம்ம அழுத்தி பிடிக்கிறதாலேயே நமக்கு வந்து வரணும். தையல் போடுறோம் பாருங்கள், லேசாக வந்து அழுத்தி பிடிக்கணும். எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு அழுத்தி பிடிங்க, முடியலன்னா விட்டுறணும். திரும்ப அதே மாதிரி அழுத்தி பிடிக்கலாம், திரும்ப விட்டுறணும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி தையல் போடும்போது இதில் எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் விடக்கூடாது. அதாவது மடித்து வந்து தையல் விடக்கூடாது. லேசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் மட்டும், தையல் சுருக்கம் மட்டும் நமக்கு வந்து இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், மேல் பக்கம் ஒரு ஷேப் ஒன்று நமக்கு அழகாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து வரும். பார்த்தீங்கன்னா இந்த லேசாக பாருங்கள், இந்த இடத்துல வருது பாருங்கள் தையல் போட்டதால். இப்போ கீழே வைக்கும்போது அது மட்டும் தனியாக நிற்கும். பஃப் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நமக்கு வந்து நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், லேசாக வந்து நிற்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம இருக்கிற மாதிரியே நம்ம வந்து கை வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணோம்னா கை ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நமக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ ஜாயின் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அதேமாதிரி இந்த ஓரத்தில் போடக்கூடிய தையல் வந்து பார்த்திங்கன்னா பெண்டு இல்லாமல் ஒரே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டு வரணும். அப்படி போட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து மேல் பக்கம் அழகாக நமக்கு வந்து வரும். பாருங்கள், கை வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இந்த கை ஷேப் பாருங்கள், அந்த ரவுண்ட் ஷேப்பு எங்கேயுமே வந்து பெண்டு கிடையாது. ஒரு சிலர் வந்து தையல் போட்டாங்கன்னா உள் பக்கமாக அப்படி போகும், இல்லைன்னா மேல் பக்கமாக பார்த்தீங்கன்னா தூக்கி நிற்கும். இந்த சென்டர் பகுதியில் பஃப் வச்ச மாதிரி ஒரு சிலருக்கு வந்துடும். அதாவது கூர்மையாக வந்து ப்ளவுஸ் போடும்போது இந்த இடத்துல மட்டும் தூக்கின மாதிரி வந்துடும். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரொம்ப குடஞ்சி எடுப்பாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் ரொம்ப குடஞ்சி எடுத்து மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப கூர்மையாக அப்படி மேலே வந்து இன்னும் கொஞ்சம் கொண்டு போயிடுவாங்க. இப்படி மேல் பக்கமாக கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு கை வந்து மேல் பக்கம் தூக்கின மாதிரி வந்துடும். ரொம்பவும் வந்து ரெண்டு பக்கமும் குடஞ்சி எடுத்து ஷார்ப்பாக மேலே வந்து கொண்டு போகக்கூடாது. இந்த ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அழகாக வந்து நமக்கு வந்து தெரியும். பாருங்கள், இந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக நமக்கு வந்து தெரியும். அதாவது இதிலேருந்து ஒரு பாதி வரைக்கும் ரவுண்டு போய் நேராக போயிடணும். அதேமாதிரி இந்த ஷேப் எப்படி எடுக்கிறோமோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் தட்டு வந்து எடுக்கணும். அப்படி எடுத்தோன்னாவே பார்த்தீங்கன்னா அந்த கையினுடைய அமைப்பு வந்து அழகாக நமக்கு வந்து வரும். இந்த மாதிரி கட் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த சென்டரில் வந்து பஃப்னு தூக்குறது வந்து ஒரு சிலருக்கு வந்து வராது. இல்லை சார் எனக்கு அந்த மாதிரி மெத்தடு தான் வந்து எனக்கு வெட்டவே வருது, அதுக்கு ஏன்னா ஒரு ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது ஷோல்டரில் வந்து நான் வந்து பெரும்பாலும் தையல் வந்து நேராக தான் போடுவோம். இப்போ இந்த மாதிரி ஷார்ப்பாக வந்து கை வந்து நமக்கு வந்து கட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து கொஞ்சம் கிராஸாக வந்து தையல் போடணும். ஷோல்டர் வந்து கிராஸாக தையல் போடணும். அதாவது கை ஜாயின் பண்ணுற பக்கம் கீழே இறக்கமாக இருக்கணும், கழுத்து பக்கம் மேலே இருக்கணும். அப்போ கொஞ்சம் கிராஸாக போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கை ரவுண்டினுடைய அமைப்பு இதில் பார்த்தீங்கன்னா ஒரே நேராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்து தைக்கும்போது கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை ஷேப் வந்து கொஞ்சம் we shape மாதிரி வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பஃப்னு தூக்கிறதுக்கு வந்து மேல் பக்கம் தூக்காது, கொஞ்சம் இறங்கி வந்து சமமாக வந்து இருக்கும். வேணால் அந்த மாதிரி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாமல் ஒரு ப்ளவுஸை வந்து இறக்கம் வந்து கம்மியாக வச்சு நம்ம வந்து கட் பண்ணிட்டோன்னா அது எப்படி மடித்து நம்ம எம்மிங் பண்ணுற மாதிரி தைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.